வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சத்திரம் புதுக்குளம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அழிப்பாச்சி சுடலை இலுப்படியான் இசக்கியம்மன் திருக்கோவில் கொடை விழா 11/7/2024 தேதி முதல் 13/7/2024 தேதி வரை 3 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 12/7/2024 தேதியன்று காலை கணபதி ஹோமம், காலை 9 மணிக்கு இசக்கியம்மன் சிலை எடுத்து வருதல், காலை 9:30 மணிக்கு சிலை பிள்ளை எடுத்து வருதல், மதியம் 12 மணிக்கு மதிய கொடை, அதன் பின் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இரவு 7 மணிக்கு கருக்கல் கொடை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை, இரவு 12:30 மணிக்கு வானவேடிக்கை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தொழிலதிபரும் ஆவுடையம்மாள் வேலு அறக்கட்டளை நிறுவனருமான வே. மேகலிங்கம், CS Kumar, நாட்டாமைகள் K. Kumaresan, Jayamuthu, S. Gopal, S. Pandaram மற்றும் ஊர் கணக்காளர் என். பாலகிருஷ்ணன், பி. மாரிசெல்வம் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தார்கள்.
சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட திரு அருள்மிகு அழிப்பாச்சி சுடலை இலுப்படியான் இசக்கியம்மன் கொடை விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. காலையில் கணபதி ஹோமத்துடன் கூடியது மதிய கொடை அடுத்து நடைபெறும். சிறப்பு அன்னதானம் நடைபெறும். ஊர் பொதுமக்கள் அனைவருமே நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை சீரும் சிறப்பாக நடத்த திரு மேகலிங்கம் அவர்கள் தலைமையில் நல்ல முறையில் ஊர் சார்பாக நன்றாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் இரவு கொடை இருக்குது, மதிய கொடை இருக்கிறது. எல்லாம் சிறப்பாக நடைபெறும். அனைத்துக்கும் ஆதரவு கொடுக்குமாறு எல்லாரையும் கணக்கப்பிள்ளை சத்திரம் புதுக்குளம் ஊர் கணக்கப்பிள்ளை பாலகிருஷ்ணன் மற்றும் மாரிசெல்வம், குமரேசன், கோபால், ஜெய்முத்து, பண்டாரம் இவர்கள் அனைவரும் ஊர் நாட்டாமை கணக்கப்பிள்ளை அவர்கள் தலைமையிலும் ஊர் சார்பாகவும் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது சீரும் சிறப்பாக நடைபெற எங்களது நல்ல ஒரு
तत्र पूर्वे जात्यानि देवासनान् मणिमार्गणे संयोजयामि
<laughs>
समर्पयामि। सर्वेभ्यो देवताभ्यो नमः। कर्पूरनीराजयामि नीराञ्जनामाचमनीयं समर्पयामि। ओम नमः।
ஹலோ, கீழே பிள்ளைகிட்டு போங்க, கோயில் வாசலுக்கு போகலாம். தயவு செய்து கோயில் யாரும் நிக்க வேண்டாம், கீழே பிள்ளைகிட்டு போங்க, கோயில் வாசலுக்கு போங்க. ஒரு காரு, பைக்கு, டூ.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.